ஜீப்பை police ஜீப்பு பாத்தீங்கன்னா நம்பர் பிளேட் இல்லாத ஜீப்பு. ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்பர் பிளேட் இல்லாம ஜீப்பை எந்த அதிகாரி பயன்படுத்தினார் அந்த ஆள் மேல நடவடிக்கை எடுக்கணும். நீ யார்? நீ சட்டம் நீங்களா முடிவு எடுத்துறீங்களா? எல்லாருக்கும் கான்ஸ்டிடியூஷன் ஒண்ணுதான். உனக்கும் ஒரு சட்டம், எனக்கு ஒரு சட்டம். அதிகாரம் ஆடக்கூடாது, புரியுதா? நம்பர் பிளேட் இல்லாத வண்டி நீ எப்படியே கூட்டு போவ? அடிக்கும் போது போலீஸ்காரங்க பேச கேட்டுவீங்க. ஆனா வண்டியில இருக்க நம்பர் பிளேட் இல்லாமலேயே ரெண்டு பெண்களை வந்து கடத்தி செல்ற மாதிரி காவல்துறை கடத்தி செய்யுது. நாங்க 10 பேர் போயிட்டு வண்டி ஹைகோர்ட் மடக்கினா இல்லைங்க ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல். நாங்க சரி ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு பின்னாடியே போனா ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுங்க சேத்துப்பட்டு police ஸ்டேஷன். நாங்க சரி சேத்துப்பட்டு police ஸ்டேஷன் எங்க இருந்து? சிந்தாரிப்பேட்டில இருந்து சென்னையை நமக்கு சுத்தி காமிக்கிறாங்க ரூட்டு. சேத்துப்பட்டு போனா குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுக்கல, டீ கொடுக்கல, அந்த பெண் தோல் கை வீங்கி இருக்குது, ஆஸ்பத்திரி கொண்டு போல. அதுக்கப்புறம் என்ன பண்ண, நான் ஜீப்பை தூக்கிட்டு நான் கிண்டிக்கு போறேன்னாங்க. கிண்டிக்கு போனா கிண்டில இருந்து வேளச்சேரி போறேன்றானுங்க. வேளச்சேரி போனா அங்கிருந்து you turn போட்டு சிம்சனுக்கு வந்து ஸ்பென்சர் பிளாசால ஒரு you turn போட்டு அதுக்கப்புறம் எங்க கூட்டு போய் வச்சாங்கன்னா அண்ணா சாலையில இருக்கிற police ஸ்டேஷனுக்கு. அட அயோக்கியத்தனம் இல்லையா அது? சிந்தாரிப்பேட்டில இருந்து அண்ணா சாலை police ஸ்டேஷன் கொண்டு வந்திருக்கு. ஒட்டுமொத்த வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னையை சுத்தி காட்டுறிய. பெட்ரோல் உங்க அப்பா வீட்டு காசா?